காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்று பதினான்கு. மனித பிறவியும் வேண்டுவதே. ஆச்சாரியக சங்கராச்சாரியக சந்துமே ஜன்ம ஜன்மனி. எல்லா பிறவிகளிலும் ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்களே என் ஆசிரியராக இருக்க வேண்டும் என்று இதற்கு அர்த்தம். ஸ்லோகம் முழுவதையும் சொல்கிறேன். சாஸ்திரம் சாரீர மீமாம்சா தேவஸ்து பரமேஸ்வரஹ ஆச்சாரிய சங்கராச்சாரிய சந்துமே ஜன்ம ஜன்மனி. சாரீர மீமாம்சா என்றால் சரீரத்துக்குள் இருக்கப்பட்ட உயிரை பற்றி சொல்கிற வேதாந்த சாஸ்திரம் என்று அர்த்தம். இந்த வேதாந்தமே என்னாலும் எனக்கு சமய சாஸ்திரமாக இருக்கட்டும், அதாவது நான் வேத மதத்திலேயே பிறக்க வேண்டும் என்று ஸ்லோகத்தின் முதல் வரி சொல்கிறது. அடுத்த வரி பரமேஸ்வரனே எனக்கு என்னாலும் தெய்வமாக இருக்கட்டும் என்கிறது. பிறகு ஜன்ம ஜன்மத்திலும் எனக்கு சங்கரரே ஆச்சாரியராக இருக்கட்டும் என்று ஸ்லோகம் முடிகிறது. புனர்ஜென்மம் இல்லாமல் பரமாத்மாவில் கலந்துவிட வேண்டும் என்பதே பொதுவாக பிரார்த்திக்கப்படுவது. ஆனால் ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்கள் ஒவ்வொரு ஜன்மாவிலும் ஆச்சாரியராக அமைவார் என்றால் எத்தனை பிறவியும் எடுக்கலாம் என்று இந்த ஸ்லோகம் சொல்வது போல் இருக்கிறது. நடராஜாவை பார்த்து கொண்டே இருப்பதற்காக மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே என்று அப்பர் சுவாமிகள் சொன்னது போல் இருக்கிறது. ஸ்ரீ சங்கரரும் இதே ரீதியில் சிவானந்த லகரியில் ஒரு ஸ்லோகத்தில் பிரார்த்திக்கிறார். நரத்வம் தேவத்வம் நகவன மிருகத்வம் மசகதா பசுத்வம் கீடத்வம் பவத்து விககத்வாதி ஜனனம் சதாத்வத் பாதாப்ஜ ஸ்மரண பரமானந்த லகரி விகாராசக்தம் சேத் ஹிருதயமிக கிம் தேன வபுஷா. பரமேஸ்வரனின் பாதார விந்தத்தை ஸ்மரித்து அந்த ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கி இருப்பதற்கு தடையில்லை எனில் நான் எந்த பிறவியும் எடுக்க தயார். மனிதனாகவோ தேவனாகவோ கல்லாகவோ மரமாகவோ விலங்காகவோ கொசுவாகவோ மாடாகவோ கிருமியாகவோ பட்சியாகவோ எந்த பிறவி வாய்த்தாலும் சரி, இருதயத்தில் ஈஸ்வர ஸ்மரணானந்தம் வெள்ளமாக பாய்ந்தால் சரீரம் எதுவாக இருந்தால் என்ன என்கிறார் இந்த ஸ்லோகத்தில் ஸ்ரீ ஆச்சாரியாள். ஆச்சாரியாள் என்று சொன்னாலே இந்த தேசத்தில் ஸ்ரீ சங்கராச்சாரியர்களைத்தான் குறிப்பிடுகிறது. இதிலிருந்தே அவரது மகிமை தெரிகிறது. பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார், வியாசாச்சாரியார், சாயனாச்சாரியார் இன்னும் எத்தனையோ ஆச்சாரியர்கள் இருந்தாலும் ஒரு பெயரையும் சேர்க்காமல் ஆச்சாரியாள் என்று மட்டும் சொன்னால் அது நம் பகவத்பாதாள் என்றே அனைவரும் புரிந்து கொள்கிறார்கள். சாஸ்திர அர்த்தங்களை எடுத்துச் சொல்லி பிறரை ஆச்சாரத்தில் நிலைநிறுத்துவதோடு எவன் ஒருவன் தானே அந்த ஆச்சாரங்களை அனுஷ்டித்து காட்டுகிறானோ அவனே ஆச்சாரியன் என்பதுதான் ஆச்சாரிய பதத்துக்கு லட்சணம். ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்கள் அத்வைதத்தை பரம தத்துவமாக ஸ்தாபித்தார். நாமும் எல்லாம் ஒன்று, பேதமே இல்லை என்று பிரமாதமாக வேதாந்தம் பேசுகிறோம். ஆனால் யதார்த்தத்தில் இந்த ஏகமான சத் வஸ்துவின் ஞானம் நமக்கு கொஞ்சம் கூட வரவில்லை.
ஆச்சாரியாலோ அதுவாகவே இருந்தவர். எத்தனை காரியங்கள் செய்தாலும் காரியமற்ற பரபிரம்மத்திலேயே இருந்து கொண்டிருந்தவர். அதன் நிறைந்த ஆனந்தத்தாலேதான் வெற்றி தோல்விகளால் துளி கூட பாதிக்கப்படாமல் ஓயாமல் காரியம் பண்ணி லோகக்ஷேமத்தை செய்துவிட்டார். ஞானத்தை நிலைநாட்டினார். பக்தி மார்க்கத்தையும் நிலைநிறுத்தினார். கஷேத்திரம் கஷேத்திரமாகச் சென்று ஸ்தோத்திரம் செய்தார். நாமும் பக்தி பண்ணுகிறோம். ஆனால் எப்படி? கஷ்டம் வந்தால் மட்டும் அது நிவர்த்தியாக பெரிய பூஜை சாந்தி எல்லாம் செய்கிறோம். நிவர்த்தியானால் அநேகமாக பூஜையையும் அதோடு விட்டுவிடுவோம். ஆகாவிட்டாலோ சுவாமியையே திட்டுவோம். நமக்கு உண்மையான ஞானமும் பக்தியும் வருவதற்கு வழி என்ன? இதற்கெல்லாம் அடிப்படையாக ஆச்சாரியால் கர்மானுஷ்டானத்தையே விதித்தார். அதை விட்டுவிட்டு நாம் செய்கிற பக்தி ஞானம் எதுவுமே நிலைத்து நிற்க காணோம். அவரவரும் உரிய கர்மத்தை ஆச்சாரங்களோடு பின்பற்றினால்தான் மனசில் ஒழுக்கம், கட்டுப்பாடு, சித்த சுத்தி எல்லாம் உண்டாகி அப்புறம்தான் உண்மையான பக்தியும் ஞானமும் சித்திக்கும். பகவத்பாதர்கள் அத்வைத ஞானம், சகுன உபாசனை இவற்றை சொன்னதோடு வைதிக கர்மானுஷ்டானத்தை விதித்து தாமும் யதி தர்மங்களை பூரணமாக பின்பற்றி காட்டியதால் தான் ஆச்சாரியாள் என்பதன் பூரண லட்சணத்தையும் பெற்றிருக்கிறார். ஆச்சாரியாள் என்ற மாத்திரத்தில் ஸ்ரீ சங்கராச்சாரியர்கள் என்று நாம் அர்த்தம் செய்து கொள்வது போலவே வெளிநாடுகளிலெல்லாம் வேதாந்தம் என்ற மாத்திரத்திலேயே ஆச்சாரியாளின் அத்வைத மார்க்கம் என்றே அர்த்தம் செய்து கொள்கிறார்கள். வேதாந்தமாகிய உபனிஷதங்களை அடிப்படையாக கொண்டு துவைதம், விசிஷ்டாத்வைதம், சைவ சித்தாந்தம் ஆகிய பல சித்தாந்தங்கள் இருந்தபோதிலும் ஆச்சாரியர்கள் அவலம்பித்த அத்வைதத்துக்கே இந்த பெருமை ஏற்பட்டிருக்கிறது. வேதாந்த சிம்மம் கர்ஜனை செய்யட்டும் என்று சொல்லிக்கொண்டு விவேகானந்தர் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் அத்வைதத்தை பிரச்சாரம் செய்ததிலிருந்து நம் ஆச்சாரியர்களின் மதம் சர்வ சம்மதமாகிவிட்டது. ஆனால் இது தாம் புதிதாக செய்த மதம் அல்ல, உபனிஷத தாத்பரியமே என்று ஆச்சாரியால் விளக்கியிருக்கிறார். அத்வைத மதத்தோடு ஷண்மதங்களையும் ஸ்தாபித்தது ஆச்சாரியாளின் இன்னொரு பெருமை. தெய்வ பேதம் என்பதே இல்லாமல் ஈஸ்வரன், அம்பாள், மகாவிஷ்ணு, விக்னேஸ்வரர், சுப்பிரமணியர், சூரியன் ஆகிய ஆறு தெய்வங்களின் உபாசனையையும் ஒழுங்குபடுத்தி தந்து சண்மதாச்சாரியார் ஆனார். ஆச்சாரியாளின் தனிப்பெருமை இன்னொன்றும் உண்டு. இன்று நம் தேசத்தில் இருக்கிற விசிஷ்டாத்வைதம், துவைதம், சைவ சித்தாந்தம் முதலிய சித்தாந்தங்களை ஸ்திரப்படுத்திய ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ மத்வர், ஸ்ரீ மெய்கண்டார் முதலியவர்கள் நம் ஆச்சாரியர்களுக்கு பிற்பாடு தோன்றியவர்களே. ஆனால் நம் ஆச்சாரியர்களுக்கு முன்னால் தோன்றிய கபிலர், ஜைமினி, கணாதர், கௌதமர் ஆகியோர் ஸ்தாபித்த சாங்கியம், மீமாம்சை, வைசேஷிகம், நியாயம் முதலிய மதங்கள் ஸ்ரீ சங்கர பகவத்பாதாளுக்கு பின் இருந்த இடம் தெரியாமலே போய்விட்டன. ஆச்சாரியால் அவற்றை அடியோடு நிராகரணம் செய்துவிட்டார். அவருக்கு முன் தோன்றியிருந்த புத்த ஜைன மதங்களையும் வென்று வைதிக தர்மத்தை நிலைநாட்டினார். முப்பத்தி இரண்டு வயசுக்குள் இத்தனை காரியங்களை செய்த ஆச்சாரியால் பரமேஸ்வர அவதாரமே என்பதில் சந்தேகமில்லை.